அண்ணா வடிவேலு அண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
வாடா தம்பி, ரொம்ப நல்லா இருக்குடா. நீ எப்படி இருக்க?
இல்லண்ணே, நீங்க முன்ன மாதிரி இல்லண்ணே.
ஆமாண்டா, முன்னாடா முடிய கொஞ்சம் ஷார்ட்டா வெட்டிட்டு இருப்ப. இப்ப லாக்டவுன் டைம் இல்லையா, சலூன் கடைலாம் திறக்காம இருக்கு, அதான் முடி கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருச்சு.
ஆனா அது இல்லண்ணா, முன்னாடிலாம் பார்த்தா நீங்க அர்னால்டு மாதிரி இருப்பீங்க. இப்ப உங்களை பார்த்தா அவரக்கா மாதிரி இருக்கீங்க.
ரொம்ப வாசிக்காத.
நான் என்னைக்குடா அர்னால்டு மாதிரி இருந்திருக்கேன்? நானே 5-10க்கு அல்லாடிட்டு இருக்க அன்னாட காட்சி, என்ன போய் அர்னால்டு லெவலுக்குலாம் ஃபீல் பண்றியடா?
நீ எல்லாம் நல்லா வருவடா.
டேய், உனக்கு இப்ப காசு தானே வேணும், நீ கடை வாங்க தானே வந்திருக்க.
அண்ணா எப்படி நான் கண்டுபிடிச்சீங்க?
பிச்சைக்கார நாய் கேக்குது பாரு ஒரு கேள்விய.
நீங்க ஒரு தீர்க்க தரிசன.
தீர்க்க தரிசியும் இல்லை, புழுங்கல் அரிசியும் இல்லை. ஏண்டா காசு வேணும்னா ஸ்ட்ரைட்டா காசு வேணும்னு கேட்க வேண்டியது தானே. சுத்தி வளைச்சி என்ன ஒரு நோயாளியா ஆக்கி அப்புறம் ஏன்டா என்கிட்ட காசு வாங்குற?
இல்லண்ணா, நேரடியா உங்ககிட்ட காசு கேட்கறத விட நீங்க நல்லா இருக்கீங்களா இல்லையான்னு கேட்டா என் மேல உங்களுக்கு ஒரு அபிப்பிராயம் வரும்ல, அதுக்குதான் இப்படி ஒரு பிட்டை போட்டேன்.
டேய், நீ மட்டும் இல்லடா, நாட்டுல நிறைய பேர் இந்த பிட்டை தான் போட்டுக்கிறாங்க. ஏதாவது காசு வேணும்னா ஸ்ட்ரைட்டா அவங்ககிட்ட கேட்கறத விட்டுட்டு அவங்கள நல்லா விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு அவங்கள நோயாளி ஆக்கி படுத்த படுக்கை ஆக்கி விட்டுட்டு வரத்துல உங்களுக்கு என்னடா ஒரு சந்தோஷம் இருக்கு? இன்னும் சில பேர் இருக்காங்கடா, எதிரில் எதிரில் பார்த்தா கூட பேச மாட்டாங்க, மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு ஏதோ இந்தியா பாகிஸ்தான் காரரு போற மாதிரி போயிட்டு இருப்பானுங்க. ஆனா திடீர்னு தேவைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, எங்க இருந்தா அந்த முகத்துல சிரிப்பு வருதுன்னே தெரியாது, உடனே சிரிக்க ஆரம்பிச்சிருவானுங்க, காசு கேட்கறதுக்காக இல்ல வேற ஏதாவது வாங்குறதுக்காக.
சரிண்ணா, அதான் புரிஞ்சுக்கிட்டீங்களா நான் கேட்டது எதுக்குன்ட்டு. இப்போ காசு கொடுப்பீங்களா இல்லையா அதை சொல்லுங்க முதல்ல.
காசு இல்லை ஒன்று கிடையாதுடா. நீ வந்த உடனே காசு தான் வேணும்னு என்கிட்ட கேட்டிருந்தாலும் என்கிட்ட இல்லாலாச்சோ யார்கிட்டயாச்சும் கடனை உடனே வாங்கியாச்சும் கொடுத்துருப்பேன். ஆனா என்ன ஒரு நோயாளி மாரி ஒரு பிட்டை போட்ட பத்தியா, உனக்கு காசே கிடையாதுடா.
Shut up your mouth.
சரி விடுங்கண்ணா, நீங்கள்னா என்ன, பணத்துக்கு வேற ஆளு கிடைக்காமையா போயிடும், அங்கேயோ ஒரு பிட்டு போட வேண்டியதா. அதோ சேகரண்ணன் போயினுக்கிறாரு. அண்ணா சேகரண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா? இதோ வரண்ணா.
டேய், நீ இதே வேலையை தான் சுத்திட்டு இருக்கியா? அவடா நீ செத்தாண்டா சேகரு. நாட்டுல நிறைய பேர் இவனை மாதிரி தான் சுத்திட்டு இருக்காங்க போல. நாம தாண்டா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். யாராச்சும் ஏதாவது நல்லா இருக்கிற உடம்பை பார்த்து ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு கேட்கறாங்கன்னா ஏதாவது உள்நோக்கம் இருக்கும். மக்களே, நீங்க தான் உஷாரா இருக்கணும்.